வணக்கம். நான் இப்போ வந்துட்டு இங்கே ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்திருக்கிறேன். இந்த ஏரியா வந்துட்டு கண்டியிலேருந்து நுரேலியா போகிற வழியில் இடையில தான் இருக்குது, ரம்புடான்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவில். இது வந்து ரொம்ப சக்தி உள்ள சாமின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்துட்டு இதோட தல வரலாறு என்ன, அதோட ஹிஸ்டரி எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு மலை மேலே தான் அது ஏறி போகிற மாதிரி இருக்குது. இந்த srilanka வந்ததுலேருந்து ஃபுல்லாக மலை மேலே தான் ஏறிக்கிட்டு இருக்கேன். அதனால் ஃபுல் டயர்டாயிருச்சு. ஓகே வாங்க, நம்ம இங்கே வந்துட்டு ஒரு 150 ரூபா கொடுத்துட்டு வெத்தலை மாலை வாங்கினோம் அனுமனுக்கு சாத்துறதுக்கு. அபிஷேகமாக வந்து இங்கே வந்து வெத்தலை மாலை சாத்துறாங்க. இப்போ நம்ம வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு அனுமனை தரிசிப்போம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதே நேரம் அதோட ஃபுல் டீட்டெயிலை நான் சொல்கிறேன். இந்த கடவுளை நம்ம தரிசிப்போம். இந்த ஏரியா வந்து கண்டிலேருந்து 40 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதாவது இந்த ஏரியாவுக்கு பேர் வந்துட்டு Ram boda அப்படிங்கிறாங்க. ரம்போடானா ராமரோட படை. அதாவது ராமரோட படை வந்துட்டு இந்த இடத்துல இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது ராவணனோட சண்டை போடுறதுக்கு. இங்கே வந்துட்டு அனுமானுக்கு வந்துட்டு 40 அடி உயர சிலை வச்சிருக்கிறாங்க. அதாவது அனுமான் வந்துட்டு சீதையை தேடி வரும்போது இந்த இடத்துல தான் முதல் முதலாக காலு பதிச்சதுன்னு சொல்கிறாங்க. எல்லா பௌர்ணமி நாளில் வந்துட்டு இங்கே வந்து செந்தூரம் பூஜை செய்கிறாங்களாம். அதாவது ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு முன்னாடி இந்த செந்தூரம் பூஜை பண்ணுறாங்க. செந்தூரம் எதுக்காக சாத்துறதுன்னா அது வந்துட்டு வெற்றி அடைஞ்சதுக்காக அந்த செந்தூரம் சாத்துவாங்க. அதாவது செந்தூரம்னா ஹனுமன் டெம்பிளில் மட்டும்தான் அந்த செந்தூர பூஜை நடக்கிறது. ராவணன் வந்துட்டு சீதையை கடத்திக்கிட்டு போகும்போது இந்த ஏரியாவை ஃபுல்லாக அவனோட ராஜ்யத்தோட அழகை வந்துட்டு சுற்றி காமிச்சிருக்கிறான். அப்போ வந்துட்டு அந்த சீதை வந்துட்டு ராமனை பிரிஞ்சதுனால அழுதுருக்காங்க. அவங்களோட கண்ணீர் விழுந்த இடத்துக்கு வந்து சீதா பாண்டுன்னு சொல்கிறாங்க. அந்த இடம் வந்து பக்கத்துலேயே இருக்குது. நல்ல ஒரு அழகான ஒரு மலை அது. நிறைய டூரிஸ்டெல்லாம் அந்த இடத்துக்கு வர்றாங்க. அதே மாதிரி உள்ளூர் மக்கள்லாம் அந்த அனுமனை வந்து தரிசிக்க வர்றாங்க. இந்த கோவிலை கட்டின வந்து சின்மயா மிஷன் ஆஃப் srilanka அவங்க தான் இந்த கோயிலை கட்டியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த கோவிலுக்கு வரணும்னா ராமாயண யாத்திரை srilankaன்னு சொல்லிட்டு ஒரு டூரே இருக்குது. நீங்கள் அதில் புக் பண்ணிங்கன்னா அந்த டூரில் இதுவும் ஒரு இடம் அவங்க கூப்பிட்டு வருவாங்க. ரொம்ப அழகான ஒரு மலை கிராமம் அது. பார்க்குற பாருங்கள், பச்சை பசேல்னு தூரத்துலலாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். நான் வந்து நம்ம ஊர் ஊட்டியில் இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இது. என்ன நடந்து நடந்து காலுகையெல்லாம் கடுக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த மலையெல்லாம் ஏறி வர்றேன். ஆனால் நிறைய மக்கள் வந்துட்டு யாத்திரையாகவும் வர்றாங்க. அதாவது ஸ்ரீலங்கா லோக்கலில் இருக்கிற தமிழ் மக்கள் வந்துட்டு நடைப்பயணமாகவும் இந்த ஏரியாவுக்கு நடந்து வரேன்னு சொன்னாங்க. அவ்வளோ ஒரு புகழ்பெற்ற ஒரு கோவில் இது. பஸ்ஸை விட்டு கீழே இறங்குனீங்கன்னா அங்கேருந்து மலை மேலே வர்றதுக்கு ஆட்டோ சர்வீஸ் எல்லாம் இருக்குது. இந்த மலைக்கு அடிவாரத்திலே பாருங்கள், ஆட்டோ ஸ்டாண்டெல்லாம் இங்கே இருக்குது. நிறைய ஆட்டோவும் இங்கே நிற்கிது. ஆனால் அந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கேட்கலாம், ஏன் ஒரு ஆட்டோ எடுத்து மேலே போக வேண்டியதானே, எல்லா ஏரியாவும் போயிட்டு மலை மேலே ஏறுறதுனால ரொம்ப டயர்ட் ஆகுது அப்படின்னு சொன்னீங்களே அப்படின்ட்டு. ஒரு கடவுளை தரிசிக்கிறதுக்கு நம்ம எத்தனை தூரம் போனாலும் ஒரு நடைபயணமாக போய் அந்த கடவுளை தரிசித்தோம்னா அந்த கடவுளோட அனுக்கிரகம் கிட்டும்னு சொல்லி ஒரு இந்துக்களோட நம்பிக்கை இருக்குது. அதனால தான் நான் கீழேருந்து நடந்தே அந்த மலை மேலே ஏறினேன். எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி, நடந்தே மேலே ஏறணும், நடந்தே கீழே இறங்கணும்னு சொல்லிட்டு நான் ஏறி மேலே வந்தேன். இந்த இடத்துல ரைட் சைடு வந்துட்டு கடைகள்லாம் இருக்குது. ஆனால் இப்போ ஈவினிங் டைமாக அதனால் கடையெல்லாம் பூட்டி இருக்குது. இப்போ நான் மலையோட அடிவாரத்துலேருந்து இப்போ நான் மேலே கோயிலுக்கு என்ட்ரன்ஸ் வந்துட்டேன். இப்போ பாருங்கள், இதான் என்ட்ரன்ஸு. இப்போ இங்கேருந்தும் படிக்கட்டில் மேலே ஏறி போகணும். படிக்கட்டு 100-200 ஸ்டெப்ஸ் இருக்கா என்னன்னு தெரியல. போயிட்டு மேலே பகவானை தரிசிப்போம். ஏன்னா இப்போ க்ளோஸ் பண்ண போகிற டைம் இது. இப்போ வந்துட்டு ஈவினிங் பூஜை நடந்துக்கிட்டு இருக்குது. நான் ரொம்ப வேர்க்குதுங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்தாச்சு. எல்லாம் கடவுளோட அனுக்கிரகம் தான். நான் வந்துட்டு உங்களுக்காகவும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்காகவும் என்னோடய குடும்பத்தாருக்காகவும் எல்லாருக்காகவும் நான் போய்ட்டு அந்த கடவுளை வேண்ட போகிறேன். எல்லாருக்கும் அந்த அனுக்கிரகம் கிட்டட்டும். ஒரு மலை மேலே ஏறி வந்து நடப்பயணம் வந்து சாமி கும்பிடணும்னு எதுக்காக சொல்கிறான்னு நினைக்கிறேன்னா, நம்ம உடம்புல உள்ள கெட்ட நீர், கெட்ட அழுக்குகள் எல்லாமே வந்துட்டு நம்மளை விட்டு போயிருங்கிறது ஒரு ஐதீகம். சும்மா நடந்து மேலே பண்ணினா உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னால் யாரும் நடந்து போக மாட்டாங்க. அதே வந்து ஒரு ஆன்மீகத்தோட கனெக்ஷன் வச்சா கண்டிப்பாக அந்த கடவுளை தரிசிக்கணும்னு சொல்லிட்டு நடந்து போயிடுவாங்க. நல்ல ஒரு ஆரோக்கியமான உடல்நிலையும் கிட்டும். நான் இப்போ வந்து கோயில் உள்ளே வந்துட்டேன். பாருங்க, பகவான் வந்து எவ்வளோ பிரம்மாண்டமாக எவ்வளோ பெருசாக நிற்கிறான்னு பாருங்கள். இங்கே பூஜை நடந்துக்கிட்டு இருக்குது. நான் கடவுளை தரிசிக்கிறேன். நான் உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் தான் நான் கடவுளை தரிசிக்கிறேன். நான் கடவுளை வணங்கிட்டு வெளிப்பிரகாரத்தை சுற்றி வர்றேன். இங்கே வந்துட்டு மார்கழி தையில வந்துட்டு ரொம்ப விசேஷமான ராம பசனையெல்லாம் இங்கே நடக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி அன்னதானம்லாம் இங்கே நடக்குமா. இந்த பாருங்க, அந்த சுற்றி வரும்போதே ஒரு அழகான ஒரு காற்று, இது ரொம்ப மனசுக்கு இதமாக ரொம்ப ஒரு ஆறுதலாகவும் இருக்குது. இதை நடந்து வரும்போது அவ்வளோ ஒரு அழகான ஒரு மலைப்பாங்கான ஒரு இடம் அது. இது வந்து இங்கே வந்தீங்கன்னா 2 in 1 மாதிரி நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு காற்றும் அதே மாதிரி கடவுளோட அனுக்கிரகமும் இங்கே கிடைக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு ரம்மியமான ஒரு மாலை பொழுதா இல்லையா? அதனால தான் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதை காண்றதுக்கே காண கண்கோடி வேண்டும். அவ்வளோ ஒரு அழகான ஒரு ஏரியாவில் நான் நிற்கிறேன். இப்போ வந்துட்டு இங்கே ஏதோ இங்கே உள்ள ஐயர் வந்துட்டு இங்கே உள்ள ஆளுங்கள்ட்ட ஏதோ சொல்கிறாரு. வாங்க, அது என்ன சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அதை கேட்போம்.
இடம் முதலிடம்
அதாவது சீதையை பார்க்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தது ராமாயணத்தில் வருது இல்லையா?
வந்தது இங்கே வந்து. ஆமாம் ஆமாம், அது இங்கே தான்.
ம்.
அப்போ வந்து இங்கே இறங்குனார். இங்கே இறங்கி தியானம் பண்ணி தியானம் மூலியமாக அம்மா எங்கே இருக்காங்கன்னு அறிஞ்சிட்டு அதுக்கு பிறகு தான் அம்மா எங்கே இருக்காங்கன்னு அறிஞ்சிக்கிட்டாரு.
தெரிஞ்சிருச்சு, கண்டுபிடிச்சு.
அதுதான் அசோகவனம், சீதையம்மன் கோயில்.
சீதாம்மன் கோயில்.
அந்த சிறை வச்சிருந்த இடத்துல ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க பெருசாக. அங்கே வந்து அவர்கிட்ட கால் தடம், இலங்கை எரிச்ச ஃபயர் பிளேஸ், அது ரெண்டும் அங்கே பார்க்கலாம்.
ஓ,
இங்கே வந்து கால் தடம் இருந்தது.
அந்த சூடாமணியில இருக்கா இது?
ஆமாம், எல்லாமே அங்கே இருக்கு, பார்க்கலாம்.
இல்லை ஃபயர் பிளேஸ்னு
சரியா? ஆமாம், எல்லாமே அங்கே இருக்கு.
இல்லை, நாங்கள் போனோம் காலைல போயிட்டு வந்தோம்.
போயிட்டு வந்துட்டீங்கல்ல? ஃபயர் பிளேஸ்ன்னு சொன்னால் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த
கோயிலுக்கு பின்னாடி ஒரு மலை ஒன்று இருக்குது. அது வந்து
பின்னாடி மலை இருக்குது, ஒரு பாதம் இப்படி மிச்சமாக இருக்குது.
ஆமாம், பாதம் ஓகே, பாதம் மார்க் பண்ணியிருப்பாங்க, அது சரி.
அதான். ஆ ம் ம்
அதாவது என்னன்னு சொன்னால் அதுக்கு பின்னாடி மலை இருக்குது. அது உங்களை கூப்பிட்டு போனவங்க சில நேரம் தெரியாமல் இருக்கலாம்.
ம் ம்.
பயணத்தில் படுத்திருந்தாராம். அந்த மலை ஒன்று இருக்குது.
அது எந்த ஏரியா படுத்திருந்தது?
இப்போ பனினால விளங்காது உங்களுக்கு. அந்த பக்கம், அதாவது மலை பேர் தெரியல, அப்படி
ம். அந்த மலை பேர்? ம்.
இலங்கை இருந்துச்சுன்னா இலங்கை தானே, இலங்கை அப்புறம்
இருக்குது. ஆமாம், இங்கே வந்துட்டு
ஹோல் srilanka அது. ஓகே, சரி.
அப்படி.
srilanka வே.
அப்போ இந்த ஸ்டோரியை தெரிஞ்சுக்கிட்ட சின்மயானந்த சுவாமி வந்து இலங்கைக்கு வந்து கவர்மெண்ட்டில் கதைச்சிட்டு அவர்கிட்ட செலவுல இந்த கோயிலை கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த கோயிலை,
பட் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பாரு.
சின்மயானந்த சுவாமிகள் கட்டினதா?
ஆமாம்,
நம்ம இந்தியாவிலேருந்து தான்.
ம்.
அவர் தான் அந்த கோயிலை கட்டினார். முதல்ல என்ன செஞ்சிட்டாங்க, அந்த கால்தடம் இருந்தது, பிரதிஷ்டை மட்டும் பண்ணாங்க. ராமேஸ்வரம் கொண்டு வந்து தான் இங்கே பிரதிஷ்டை பண்ணாங்க. அது முடிஞ்ச பிறகு அதுக்கு பிறகு இடி விழுந்தது அவர்கிட்ட மேலே, நடந்துக்கிட்டு தான் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு இந்த கோயில் உடனடியாக கட்டினாங்க.
இதோட பூஜை டைமிங் என்ன?
டைமிங் அந்த போட்டிருக்கோம். அதாவது மார்னிங் 7 o'clock வந்து ஓப்பன் பண்ணுவோம்.
இல்லை சொல்லுங்கன்னா. ம்.
7:30 வந்து ஸ்க்ரீன் ஓப்பன், கோயில் பூஜை காலையில். அதுக்கு பிறகு திரும்ப அப்படியே கண்டினியூவாக நீங்கள் வர்றீங்கல்ல, அதனால மூட மாட்டோம் கோயில்.
travel.
ஈவினிங் 6:30 தான் க்ளோஸ். அப்போ 7 மணிக்கு வந்து 7:30க்கு பூஜை.
6:30க்கு பிறகு
அதுக்கு பிறகு அர்ச்சனை நடந்துக்கிட்டே இருக்கும். அர்ச்சனை நடந்துகிட்டே இருக்கும். திரும்ப வந்துட்டு 11:30க்கு க்ளோஸ் பண்ணிட்டு ஸ்க்ரீனை மட்டும் போட்டு 12 o'clock பூஜை. அதுக்கு பிறகு திரும்ப அர்ச்சனை நடந்துட்டு இருக்கும். 2 o'clock வந்து க்ளோஸ் பண்ணுவோம். பண்ணிவிட்டு 1 hour lunch break போயிட்டு வந்து திரும்ப 3 மணிக்கு திறந்தோம்னு சொல்லிச்சுன்னா 5 மணிக்கு திரை போட்டு 5 மணிக்கு பூஜை இதே மாதிரி நடக்கும். 6:30 க்ளோஸ்.
அது
ஈவினிங் 6:30க்கு மேலே ஒன்றும் கிடையாது, மூடிடுவீங்க.
ஆமாம், இல்லை அதுக்கப்புறம் முடிடும். அடுத்த நாள் தான் திறப்போம்.
நம்ம என்ன பார்க்கணும்னு மட்டும் கிளாரிட்டி.
பனியை வந்து மெஸ் இருக்குது. இப்போ
ம்
சீதா.
வந்து எல்லாரும் வேலை செய்கிறவங்களாம் போயிருப்பாங்க.
அங்க பாக்குறோம்.
ம்.
But he saying
morning ஆமாம், எந்த நாளும் இருக்கும்.
30 நாளுமே கோயில் திறந்துருக்குமா சாமி?
சாமி, அங்க சீதா டெம்பிள் வேற என்னென்ன பார்க்க வேண்டியது என்னென்ன?
ம்.
சீதா டெம்பிள் போகிற வழியில் இந்த மலையை பார்க்கலாம்.
சரி.
அதுக்கு அடுத்தது ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி ஒன்று இருக்குது, அது பார்க்கலாம். அதுக்கு பிறகு போனீங்கன்னு சொல்லி சொன்னால் சீதையம்மன் கோவில் இருக்குது. அவர்கிட்ட கால் தடம், இலங்கை எரிச்ச இடம், அவர் கோயில், அவ்வளோதான்.
கால் தடம் கோயில்ல தான் இருக்கு.
ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயர்.
கோயிலுக்கு பின்னாடி இருக்க கால்
பார்க்க
எரிச்ச இடம்னு சொல்றீங்களா?
தடம்.
அது மலை ஹில் தான் அது. இப்போ மிச்ச காலம் ஆகுனால இப்போ ஃபுல்.
அப்புறம் ஒரு ரெஸ்ட்.
ஓடி ஓடியாந்தேன், பஸ்ஸு பிடிச்சி ஆட்டோ பிடிச்சி நடந்து மறுபடியும் பஸ் பிடிச்சி அவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடி ஓடியாந்தேன். ஏன்னா நேற்று வந்துட்டு இந்த பகவானை தரிசிக்க முடியலை, நேற்று இருட்டி இருச்சு, அதனால் நுரையலியாக போயிட்டேன். இன்றைக்கி வந்துட்டு கஷ்டப்பட்டு மலை ஏறி வந்து கூட்டிடுவான்னு சொல்லிட்டு ஓடி வரும்போது கரெக்டான சமயத்துக்கு பகவானை தரிசனம் பண்ண முடிஞ்சிச்சு. 6:30 மணிக்கு இதை க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம். 6:30 மணிக்கு மேலே இது வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால் நீங்கள் கொழும்புக்கு வந்தீங்கன்னா கொழும்புக்கு வந்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு கண்டி வரலாம். கண்டிலேருந்து நுரேலியா வந்துட்டு நுரேலியாவில் இருந்துட்டு இங்கே வர முடியும். இல்லைன்னு சொன்னால் கண்டியிலேருந்து இந்த இடத்துக்கு வர முடியும். இது வந்து பவர்ஃபுல்லான இந்த ஆஞ்சநேயர் சுவாமி. இந்த கண்டிப்பாக அந்த சாமியை வந்துட்டு பகவானை தரிசனம் பண்ணுங்கள். எனக்கு வந்து உண்மையில கொடுத்து வச்சிருந்தவன் தான் நினைக்கிறேன். ஏன்னா நான் 6:30 மணிக்கு நான் லேட்டாக வந்திருந்தா கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடி வந்து பகவானை தரிசிட்டேன். நம்ம வந்து வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். நான் அந்த பகவானை பற்றி ஃபுல் ஹிஸ்டரியும் சொல்லியிருக்கேன். இங்கே ஐயர் பேசினதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஓகே, thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம். நம்ம வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். Okay, bye.